வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு விரிவான பலன்களை பார்த்துட்டு வரோம். நல்லா போய்கிட்டு இருக்கு. அந்த பலன்களை நீங்களும் போய் பாருங்க. ஒரு வெற்றியோட திரும்பி வருவீங்க, வளர்ச்சியை நோக்கி பயணிப்பீங்க அப்படிங்கிறதா உண்மை. ரொம்ப நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆறாம் இட குருவால் இவ்வளவு நன்மையா சார்? தனுசு ராசிக்கு ஆறுல குரு, நாலுல ராகு, பத்துல கேது, மூணுல சனி, இப்படியெல்லாம் இருக்குது. ஆறுல இதுல வேற குரு வேற வருது சார். அப்படியே நல்லா இருக்குமா? டெவலப் பண்ணிடலாமா சார்? குரு இருக்கிற இடத்துல இருந்தா ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு வச்சுக்குவோம், அது ஒரு இடம். ஆனா மூணு இடத்த பாக்குறாரு பாத்தீங்களா, அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையா, அந்த இடத்த விருத்தி பண்ணிடுவாரு. அப்படி தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற குரு சார் சொல்லுவாங்க, சார் ஆறில் குரு ஊரில் பகையாமா சார்? உங்களுக்கு எப்பதான் பகை இல்லை? நீங்க எல்லாரும் எல்லா நேரத்திலையும் தனுசு ராசிக்கு ஆறாம் அதிபதியா பதினோராம் அதிபதியா வர்றாரு. உங்ககிட்ட லாபம் வாங்குற வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறாங்க, அப்புறம் பகையாயிடுறாங்களே. இயற்கையாகவே தனுசு ராசிக்கு இது இருக்கே. அப்ப எப்பதான் பகையா இல்லை, அந்த பகை பழகிருச்சு. எப்படியும் இவன் நம்மளை தொந்தரவு தான் பண்ண போறான், நம்ம அமைதியா இருப்போம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஆரம்பத்திலேயே அந்த இன்டியூஷன் சொல்லிடும், சார் தனுசு ராசியா பிறக்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் சார், புண்ணியம் பண்ணிருக்கணும் சார். ஏன் சார் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? ஏழரை சனியில நாங்க பட்டப்பாடு அதெல்லாம் இருக்கட்டும். யாருக்கு தான் கஷ்டம் இல்லை? எல்லாரும் கடவுளே ஒரு காலத்துல ஒரு கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சிருக்கு, இதெல்லாம் படிச்சிருக்கிறோம் நம்ம. தனுசு ராசி ஏன் தெரியுங்களா புண்ணியம்? காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாவது ராசி. காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாவது ராசி. அந்த ஒன்பதாவது ராசியாக தனுசு வந்ததால் ஒன்பதாம் இடம்தான் பெயர், புகழ், பாக்கியம், அதிர்ஷ்டம், தாய், தந்தையார், குருநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம். வெளிநாடு, வெளியூர், பிஹெச்டி, உயர்ந்த கல்வி, உயர்ந்த அந்தஸ்து, முன்னேற்றம் எல்லாமே ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடம் தனுசு. அதுல நீங்க பிறந்திருக்கீங்க தனுசு ராசியா. அப்ப நீங்க கொடுத்து வச்சவரா இல்லையா? கஷ்டம் இருக்கட்டும், நல்லது நடக்கட்டும் ஒரு பக்கம். ஆனா இந்த பிறவி கொடுப்பினை சார், தனுசு ராசியில பிறக்கிறதே புண்ணியம்னு சொல்றேன் சார். பன்னெண்டு ராசிகள்ல அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல். தனுசு ராசியில ஒரு கிரகம் இருந்தாலே அவங்க எப்படியாவது கீழே மேல விழுந்து எந்திரிச்சு ஜெயிச்சிருவாங்க. ஜெயிக்காம கிரகம் விடாது. ஆனா ஒன்பதாம் இடம் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதுல கிரகம் உட்கார்ந்துருக்கு. தோத்து போவதற்கு எப்படி விடும்? கஷ்டங்கிறது இருக்கு சார், எல்லாம் இருக்கும். நோய் குணமாகணும்னா மெடிசன் சாப்பிடணும், இன்ஜெக்ஷன் பண்ணணும், சர்ஜரி பண்ணணும், இதெல்லாம் இருக்கும். ஸ்கேன் எடுக்கணும், இதெல்லாம் ஒரு பார்ட். கடைசியா ரிசல்ட்டு குணமாயிரும், நல்லா இருப்பீங்க. அப்ப தனுசுல ஒருத்தர் உங்களுக்கு நண்பரா இருக்காரு, தனுசுல உங்க குடும்பத்துல ஒருத்தர் இருக்காருன்னா நீங்களும் கிஃப்டட் பர்சன். உங்களுக்கு அது கொடுப்பினை தான், மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. உங்க லக்னாதிபதி தனுசுல இருக்காரு, நீங்க கொடுத்து வச்சவர். இதுல மாற்றுக்கிறதுக்கு செவ்வாய் தனுசுல இருக்காரு, நீங்க கொடுத்து வச்சவர். குரு தனுசுல இருக்கார், சூரியன் தனுசுல இருக்கார், நீங்க கொடுப்பனையானால். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா குவாலிட்டி. அப்படி இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம். முதல்ல ஆறாம் இடத்துல இருக்கிற குரு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். இயற்கை சுபர், சுப கிரகம், நல்ல விஷயங்களுக்கெல்லாம் அவர் தான் பெரிய பலம். அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டுன்னா என்ன? வருமானம். கண்டிப்பா காசை கொடுத்துருவாரு, பொருளாதாரத்தை கண்டிப்பா கொடுக்கும். சார் இத்தனை நாள் பணமே வரல சார், இனியாவது ஏதாவது காசு வருமானு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார்னா பணம் வரும் சார். புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு யுத்திகள் நடக்கும் சார். புதிய தொழில்கள்ல புதிய கடன் கிடைச்சு வளர்ச்சியை நோக்கி பயணிப்பீங்க சார். முன்னேற்றத்தை நோக்கி நிச்சயம் பயணிப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அந்த குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில்ல ஒரு மாற்றம், வளர்ச்சி, முன்னேற்றம். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சுப விரயம், வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், கார் வாங்குறேன். இது பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஒரே ஒரு மைனஸ், அலைச்சல் இருக்கும். நைட்டு தூக்கம் முழிப்பீங்க, ஓட்டமா ஓடணும், இது எல்லாம் இருக்கும். அது இருந்தா தான் ஜெயிக்க முடியும். உங்களுக்கு நம்ம இருந்த இடத்துல எல்லாம் கிடைச்சிடாது. அப்ப ஏதாவது ஓடினா தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதான் விதி. மழை பெய்யணும்னா கூட அந்த மேகம் கடல் நீரை உறிஞ்சணும் கஷ்டப்பட்டு மேல, அதுக்கப்புறம் மழையா பொழியும். அப்போ ஒரு வினைக்கு ஒரு எதிர்வினை உண்டு, ஒரு யோகத்துக்கு நிகரான அவயோகம் உண்டு, ஒரு அவயோகத்துக்கு நிகரான யோகம் உண்டு. இரவு பகல் மாதிரி. அதனால கெட்டது மட்டுமே இருக்குன்னு நம்பாதீங்க, நல்லது இருக்குன்னு நம்புங்க. தண்ணியில தெரியாம விழுந்தா கூட, நமக்கு நீச்சல் தெரியலனா கூட இறைவன் மூணு சான்ஸ் கொடுக்குறான் அப்படி போய் போய் வர்றதுக்கு. சொல்லுது இயற்கை அது. அப்ப அதுக்கே ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது பழக்கப்பட்ட வாழ்க்கையில உங்களை சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இறைவன் கட்டாயம் கொடுப்பான். தனுசுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
அப்ப அதை நோக்கி நீங்க கரெக்டா விழிப்புணர்வா பயணம் பண்ணுங்கிறது உண்மை. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆறாம் இடத்துல குரு வரும்போது சக்திக்கு மீறி தயவு செய்து கடன் வாங்காதீங்க. உங்க சக்தி என்னன்னு பாருங்க, கிடைச்சிரும், கேட்டா கொடுப்பாங்க. உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை நாணயம், அவர்கிட்ட கொடுத்தா கரெக்டா கொடுத்துருவாருப்பா அப்படிங்கிற நம்பிக்கை நாணயம் அது இருக்கும். இயற்கையாகவே நீங்க ஒருத்தர் நேசிக்கிறீங்களோ நேசிக்கிறீங்க, உங்களுக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்கும். நீங்க போய் நின்னா உங்களை மதிப்பாங்க சார், உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க சார். உங்க வார்த்தைக்கு உங்க ஃபோன் காலுக்கு கண்டிப்பா மதிப்பு இருக்கும் சார். மதிப்பு இல்லாம இல்லவே இல்லை. உங்களை ஒரு அழகு பார்க்கறது, உயரத்துல வைக்கிறதெல்லாம் தனுசுக்கு ரொம்ப சூப்பர். இதுல மைனஸே என்னன்னா, இந்த தனுசு ராசிக்கு மட்டும் குடும்பத்துல உறுப்பினர்கள் இருப்பாங்கல்ல, குடும்பத்துல இருப்பாங்கல்ல, அங்கதான் உங்களுக்கு கசப்பு ஸ்டார்ட் ஆகும். வெளியில எல்லாம் அப்புறம் அதுதான் வேதனையே. ஊரே மதிக்குது சார் என்ன, வீட்டுக்கு வந்தா என்ன சாப்பாடு போட்டு சாப்பிடுறாங்க சார், சாப்பிடுங்கிறாங்க. ஒரு கொஞ்சம் தண்ணி தவிக்குது கொடுங்கன்னா நீ போய் எடுத்துக்குப்பாங்கிறாங்க, பாட்டில் இருக்கு எடுத்து குடிங்கிறாங்க சார். என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு சார். இது வந்து இவங்களுக்குள்ள மனக்குமுறல். இது எல்லார் வீட்லயும் இருக்கும். தனுசுக்கு இது எக்ஸ்ட்ரா இருக்கும் குமுறல். ஏன்னா குருவோட வீடு இல்லையா தனுசு, கொஞ்சம் அந்த இது பார்ப்பாங்க, அப்படி இருக்கணும் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப அனாவசியமா ஒழட்டி அழட்டிட்டு அதை போய் அவங்க கிட்ட நம்ம பேசணும் பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை. தேடி வந்தா பேசுற கேரக்டர், தேடி போயெல்லாம் பேச மாட்டாங்க. நல்லதை நம்பிட்டீங்கன்னா என்ன வேணாலும் செய்வாங்க தனுசு. ஆனா ஜெயிக்கணும், உயரணும், முன்னேறணுங்கிற வெறி இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நிறைய தோல்விகளை சந்திச்சுதான் தனுசு மேல வரும். ஏன்னா உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி சந்திரன், அவரே ராசியில உங்க தனுசுல உட்கார்ந்து இருக்கிறதால முதல்ல தோல்வி, அப்புறம் தான் வளர்ச்சி. இல்ல சார் நான் முதல்ல ஒரு வளர்ச்சி பார்த்துட்டேன், ஒரு தோல்வி கிடைச்சு அப்புறம் தான் வளர்ச்சி பண்ணும். இதுவும் தனுசுக்கு வரும், வராம போகாது. அப்ப தனுசுங்கிறது பிரமாதம். ஆறாம் இடத்துல இருக்குன்னு கவலைப்படாதீங்க. ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால வருமானத்துக்கு பஞ்சம் வைக்காது, எப்படியாவது வருமானம் உயர்ந்துடும். ஒரே ஒரு கண்டிஷன், வீண் விரயம், சக்திக்கு மீறி கடன், நிதானம் இல்லாம தொழிலுக்குள்ள கடனை வாங்கி போட்டு அவஸ்தை. இது மட்டும் இல்லாம நீங்க இந்த பீரியடு பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், உங்களை அடுத்தடுத்த லெவலுக்கு அந்த பிளானட்டு உங்களை கண்டிப்பா காப்பாற்றும். தனுசுக்கு குரு நல்லவர் தான், கெட்டவர் அல்ல. அவர் ஆறுல மறையிறதுனால ஊரில் பகைங்கிறாங்க. அப்ப எதனால? ஆறாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால வருமானத்தை கொடுக்குது. நீங்க பேச தெரியாம பேசி பகையாய்க்காதீங்க, அதைத்தான் அது மறைமுகமா சொல்லுது. இதை மட்டும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டோம்னா எப்பவுமே வெற்றி தான், எல்லாமே வெற்றி தான். இதை கரெக்டா கொண்டு போயிட்டே இருக்கு, நிதானமா கொண்டு போயிட்டே இருக்கு, கண்டிப்பா நல்லது நடக்கும்.
பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வீண் விரயங்கள் இருக்கும், அது பண்ணிக்கங்க. ஏன்னா மருத்துவ செலவு தப்பிச்சுக்கலாம். ஒரு இடம் வாங்குறேன் வாங்கிக்கிங்க. கடனை வாங்கி சக்திக்கு மீறி வாங்கிறாங்க. அதான் மருத்துவ செலவுல இருந்து தப்பிக்கணும்னு ஜோசியர் சொன்னாரு. ஒரு இடத்த வாங்க சொல்லி நாற்பது லட்சம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா கடன் தான் மாப்பிள்ள வாங்கிட்ட மாப்பிள்ளைன்னு சிக்கிக்காதீங்க, அது தப்பா முடிஞ்சிடும். அதனால உங்க சக்தி என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி டிராவல் பண்ணுங்க. இதுல உங்க சுய ஜாதகத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கங்க. அங்க ஏதாவது ரொம்ப கொடூரமான மோசமான காலகட்டமா இருக்கு, ரொம்ப தசா புத்திகள் சரியில்லை, கோச்சாரங்களால புத்திகளால நிறைய நெருக்கடிகளை சந்திக்கிற காலமா இருக்கு, ஏற்கனவே சிக்கல் இருக்கேன் அப்படின்னா இந்த ஆறாம் இடத்துக்கு வரும் குரு வரும்போது இன்னும் கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையோட நீங்க நகர்ந்தீங்கன்னா தவறு வராது. தனுசு இலக்கை நோக்கிய பயணம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.